திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றி 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு சாய்க்காடு, சாயாவனம் என்று அழைக்கப்படும் சோழ நாட்டு வடகரை தலமாக திகழ்கிறது. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாட கோயில்கள்ல இதுவும் உண்டு. சாய்னா கோரை, அதனால பசுமை கூட்டல் சாய்னா பைஞ்சாய்னு பேரு. அந்த கோரை பொருட்கள் மிகுந்து இருந்த தலம் அப்படிங்கிறதுனால சாய்க்காடுங்க பேரு பெற்றதுன்னு சொல்லுவாங்க. காசிக்கு சமமானதாக சொல்லப்படக்கூடிய 6 தலங்கள்ல இதுவும் ஒன்று. ஏனையவே நமக்கு தெரிந்ததுதான், நினைவூட்டுகிறேன். திருவெண்காடு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவையாறு, ஸ்ரீவாஞ்சியம். அடுத்து இயற்பகை நாயனார் வந்து தன்னோட மனைவியை இந்த தலத்து எல்லை வரைக்கும் அழைத்து வந்து இறைவனோடு வழி அனுப்பி வைத்தார் அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். இயற்பகை நாயனாருக்கும் அவருடைய மனைவிக்கும் இங்க உற்சவ விக்கிரகங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல சாய்க்காடுடைய உடையார் திருக்கோயில் அப்படின்னு சாலையில அழகா பெயர் பலகையெல்லாம் இருக்கு. உபமன்யு முனிவர், இந்திரன், ஐராவதம், இயற்பகை நாயனார் எல்லாருமே வழிபட்ட ஒரு தலமாக இது திகழ்கிறது அப்படிங்கிறது பாக்குறோம். இந்திரன் வழிபட்டதுனால இந்திரபுரி என்று அழைக்கப்படுகிறது. சாயாவனம்ங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு பெயர் தான். அடுத்தால் போல தெய்வ நாயகபுரம் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அந்த தலத்துக்கு இருக்கு. ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் பாடி பதிகங்கள்லாம் வழங்கியிருக்காங்க. இறைவனுடைய திருநாமம் வந்து சாயாவனேஸ்வரர், இந்திரேஸ்வரர், ரத்ன சாயாவனேஸ்வரர் அப்படிங்கிற நாமங்களோட இருக்கு. இறைவியோட நாமங்கள் வந்து குயிலினும் நன்மொழி அம்மை அப்படிங்கிறதும் கோஷாம்பாள், அது வடமொழி பெயர் அவருக்கு. தல விருட்சம் வந்து பைஞ்சாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுமையான கோரையை உணர்த்துகிறது. தீர்த்தம் வந்து காவிரியும் இருக்கு, ஐராவத தீர்த்தம், சங்கமுக தீர்த்தம் அதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
ரொம்ப பழமையான சிறப்புடையது, பூம்புகார் எல்லைக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இந்த தலத்துக்கு பக்கத்துல இந்த சம்பாபதி அம்மன் திருக்கோயில் இருக்கு. அது இந்த சாயாவனத்துக்கு இந்த கோயிலுக்கு தென் பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இது வந்து ஓடுகள்லாம் வேயப்பட்டு முன்னால் இரு பூதங்கள் இருக்க கோயில் குளத்துக்கு தெற்குல இருக்குன்னு பாக்குறோம். கொடிமரம் இல்ல, கொடிமரத்து விநாயகர் மட்டும் இருக்கிறாரு. மாட கோயில்ங்கிறதுனால நந்தி வந்து உயரத்துல இருக்காரு. வெளிப்பிரகாரத்துல சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியோடு இருக்கக்கூடிய சன்னதிகள்லாம் இருக்கு. சரி, அதற்கு அடுத்துள்ள நால்வர் சன்னதியில மூவர் முதலிகள் தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஒரு உயர்ந்த பீடத்துல பைரவர் இருக்காரு. அப்புறம் நவக்கிரக சன்னதிகள் இதெல்லாம் தொழுது அப்படி வலம் வந்து படிகள்லாம் ஏறி ஒவ்வால் நெத்தி மண்டபத்தை அடைஞ்சா வலப்பால் பள்ளியறையும் பக்கத்துல அம்பாள் சன்னதியும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இந்த தலத்துல வந்து வில்லேந்திய வேலவர் பஞ்சலோக திருமேனி ரொம்ப சிறப்புடையது. தொழுது நிறைவு பெறத்தக்கது. அவரை தொழுதால் கண்டிப்பாக நமக்கு என்ன தொழுதோமோ அந்த விஷயங்களை நிறைவு பெறும். 4 கரங்களோடு வில்லை ஏந்தி கம்பீரமாக வேலவரும் உயர்ந்த மயிலும் திகழ்ந்து காண்போர் கண்களுக்கு பெரிய விருந்தாக இருக்கிறது. இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னால கடல்ல கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்புறம் சுவாமி சன்னதி வாசல்ல இரண்டு பக்கமும் தலப்பதிக கல்வெட்டுக்கள்லாம் இருக்கு. அப்புறம் வாயிலோட மேல் புறத்துல இயற்பகை நாயனாருக்கு சுவாமி அருள் செய்த காட்சி வந்து சித்திரமாக வரையப்பட்டுள்ளது. அதையெல்லாம் கண்டு தொழுது சென்றால் நேர மூலவரோட தரிசனம். சதுர ஆவுடையார், சின்ன பானம். சரி, உள் பிரகாரத்துல வலம் வருவதற்கு வசதி இருக்கு. அப்புறம் வல பக்கத்துல நடராஜர் சபை இருக்கு. திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி மடத்தின் திருமுறை விண்ணப்பத்திற்கான கட்டளை அப்படின்னு இந்த கோயில் வந்து 1964ல அதுல ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கல்வெட்டுல பதிக்கப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமியில தொடங்கி இந்திர விழா வந்து 21 நாட்களுக்கு சிறப்பா நடைபெறும். ஆடி அமாவாசையில அன்னம் அளிப்பு, அப்புறம் சித்திரை வைகாசி மாதங்கள்ல இயற்பகை நாயனார் பெயர்ல தண்ணீர் பந்தல், வைகாசியில குமரகுருபர சுவாமிக்கு குரு பூஜை, மார்கழியில இயற்பகை நாயனாருக்கு 5 நாள் விழா, அதுல 4ஆம் நாள் இரவு இறைவன் காட்சி கொடுக்கும் ஐதீகம் போன்ற சிறப்பெல்லாம் இந்த தலத்துல நடக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். நாள்தோறும் 4 கால வழிபாடுகள் நடைபெறுகிறது. இதுக்கு அருகில என்ன இருக்குன்னா பல்லவனீச்சரம் இருக்கு. கவிராஜ நாயகம் பிள்ளை என்பவரால தல புராணம் பாடப்பட்டு அச்சிடப்பட்டு உள்ளது அப்படிங்கிறது இருக்கு. வினை சேரா சேர்ந்தனவும் மெல்ல விலகும் நினைவுகள் தூயதாம் நெஞ்சில் இணையன எல்லாம் அருள்வான் எழில்மிகு சாய்க்காட்டு வில்லேந்தி என்று விளம்பு அப்படிங்கிறது அந்த வில்லேந்திய வேலவர் துதியாக திகழ்கிறது. ஒரு வித்தியாசமான முருகப்பெருமானுடைய துதியாக நமக்கு அது இருக்கு.
அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது இந்த இது தலத்தோட பாடலை நம்ம சிந்திக்கலாம். அதிக வரலாறு என்ன சொல்லுதுன்னா, அம்பிகை அளித்த ஞானம் அகிலமும் உய்ய உண்ட நம் பெருந்தகையார் தலைச்சங்காடு பணிந்து திரு சாய்க்காட்டை சேர்ந்து போற்றி மண் புகார் வான் புகோர்க திருப்பதிகம் பாடி திருவெண்காட்டை அடைந்து வழிபட்டு திருப்பியும் அந்த தலத்துக்கு வரும் பொழுது இந்த பதிகத்தை பாடி அருளினார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இப்போது முதல் பாடல். நித்தனும் நியமம் செய்து நீர் மலர் தூவி சித்தம் ஒன்ற வல்லார்க்கு அருளும் சிவன் கோயில் மத்த யானையின் கோடும் வன் பீலியும் வாரி தத்து நீர் பொன்னி சாகரம் மேவு சாய்க்காடு அப்படிங்கிறது முதல் பாடல். சரி, இப்ப அந்த பாடல் கருத்து என்னன்னு இப்ப நம்ம பார்க்கணும். சரி, நித்தலும் அப்படின்னா நாள்தோறும்னு அர்த்தம். அடுத்தது நியமம்னா எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத முறைப்படி செய்கிறது. நியமம் செய்து நீர் மலர் தூவி இல்லையா, நீரை வைத்து அழகாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் அர்ச்சித்து, அதாவது இது வந்து ஆன்மார்த்த சிவபூஜையை குறிக்குது, புற பூஜையை குறிக்குது. அதை சொல்லிட்டு அடுத்தால சித்தம் ஒன்ற வல்லார் அப்படிங்கிறது அகபூஜையை குறிக்குது. முதல்ல அகபூஜை பண்ணிதான் புற பூஜை பண்ணுவோம். அதனால அது ரெண்டையுமே சொல்லியிருக்கு. அந்த சித்தம் ஒன்றங்கிறதுக்கு தியானத்தையும் நம்ம சேர்த்துக்கிடலாம், அந்த பொருளை எடுத்துக்கிடலாம். சரி, அதையும் சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு, அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இல்லையா, நாள்தோறும் நியமமா நீரையும் மலரையும் தூவி மனம் ஒன்றி வழிபடுபவர்களுக்கு அருள் புரியக்கூடிய சிவபெருமான் உறையக்கூடிய கோயில். மத்த யானைங்கிறது மத யானைகளோட, கோடுன்னா தந்தங்களையும், மயிலோட வன் பீலி இல்லையா, நல்ல வளமையான பீலிகளையும் வாரி தவழ்ந்து வரக்கூடிய நீரை உடைய காவிரியார் இல்லையா, கடலில் கலக்கக்கூடிய இடத்தில் அமைந்துள்ள திரு சாய்க்காடு என்ற திருத்தலம் என்று நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, சாகரம் அப்படிங்கிறது கடல்ங்கிறத குறிக்கும் தெரியும், பீலினா மயிர் பீலிங்கிறதும் நமக்கு புரியும். சரி, ஆக அங்கனம் இந்த பாடல் வந்து நமக்கு கருத்தை சொல்லுது. காவிரி நீர் வந்து நாட்டு வளத்திற்கு பெரிதும் பயன்படுத்தப்பட்டு கடல்ல சேர்வது கொஞ்சம்தான் சேரும். அதான் பாயும்னு சொல்லாம மேவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு குறிப்பு தரப்பட்டிருக்கு. விடையின் மேல் வருவார் அமுது செய்ய அஞ்சாதே விடமளித்த தன கருதி மேதினிக்கு வளம் நிறைத்தே கடல் வயிறு நிறையாத காவிரி அப்படின்னு சேக்கிழார் பெருமான் எடுத்து சொல்லியிருக்கார்.
சரி, இப்போது இரண்டாவது பாடல். அண்டலை கொண்டு பூதங்கள் பாட நின்றாடும் வெண்தலை கருங்காடுரை வேதியன் கோயில் கொண்டலை திகழ் பேரி முழங்க உலாவி தண்டலை தடம் மாமையில் ஆடு சாய்க்காடு என்பது பாடல். பண் அப்படிங்கிறது பண் இசையை குறிக்கும். அப்ப பண்டலை கொண்டு அப்படிங்கிறது தலை கொண்டு அப்படிங்கிறது மேற்கொண்டுன்னு அர்த்தம். பன்னிசையோடு பூதங்கள்லாம் பாட, அதுக்கப்புறம் என்னது, நின்றாடும் வெண்தலை கருங்காடுரை வேதியன் இல்லையா? அப்படி பூதங்கள்லாம் பாடும்படியாக நின்று ஆடக்கூடிய பெருமான் வெண்மையான தலையோடுகளை உடைய கரிய காட்டுல உரைபவர். அப்படிப்பட்ட வேதியனுடைய கோயில் இல்லையா? வேதங்கள்லாம் அருளிச்சதுனால சுவாமிக்கு என்ன பேரு? வேதியன். வேதியா, வேத கீதா, வேதம் போதி, வெண்ணூர் பூண்டு, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நால் வேதமும் பொருட்களும் அருளி இல்லையா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு? அந்த மேகங்களை போல பேரிகைகள்லாம் முழங்க சோலைகள்ல பெரிய மயில்கள் அது என்ன செய்தான், குலாவி ஆடக்கூடிய திருச்சாய்க்காடு என்ற தலம் என்று நமக்கு காட்டுகிறார். சரி, இதுல கொண்டல் அப்படிங்கிற ஒரு சொல்லு வருது இல்லையா? கிழக்கே இருந்து வீசக்கூடிய காற்று, அதுக்கு கொண்டல்னு பேரு. மேற்கிலிருந்து அது வந்து அதாவது முதல்ல குணக்கு அப்படின்னு சொன்னா குணக்குங்கிறது கிழக்க குறிக்கும், குடக்குன்னா மேற்கு. அந்த மேற்கு திசையில இருந்து வரக்கூடிய காற்று வந்து கோடை. அப்புறம் வாடை காற்று அப்படிங்கிறது வடக்கு திசையில இருந்து வரக்கூடியது, தெற்கு திசையில இருந்து வரக்கூடியது தென்றல் இல்லையா? அதனால இதுல வந்து அழகாக அந்த குணக்கிலிருந்து வீசும் காற்று அதை வந்து கொண்டல் அப்படிங்கிறத நமக்கு அழகா எடுத்து காட்டியிருக்காரு. பேரிங்கிற சொல் வந்து பேரிகை அப்படிங்கிற வாத்தியத்தை குறிக்குது. தன் தலை தடம்ங்கிறது குளிர்ந்த இடப்பரப்பை உடைய சோலைக்கு காரண பெயராக அமைஞ்சிருக்கு. சரி, தடம் அப்படிங்கிறது வளைவுங்கிற ஒரு பொருளும் தருது. சரியாக அழகாக பூதங்கள் பாட நின்று ஆடுகின்றார் பெருமான். அந்த வெண்தலைகளோடு கூடிய அந்த கரிய காட்டுல உரைகிறார். அந்த வேதியன் இருக்கக்கூடிய கோயில் வந்து மேகங்களைப் போல பேரிகைகள்லாம் முழங்குதான் வாத்தியம். அந்த சோலைகள்ல பெரிய மயில்கள்ல குலாவி ஆடக்கூடிய திருச்சாய்க்காடு என்று எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி மூன்றாம் பாடல். நாறு கூவிளம் நாகிழ வெண் மதியத்தோடு ஆறு சூடும் அமரர் பிரான் உரை கோயில் ஊறு தேங்கனி மாங்கனி ஓங்கிய சோலை தாறு தன் கதலி புதல் மேவு சாய்க்காடே அப்படிங்கிறது சொல்லப்பட்டது.
சரி, அதாவது நாறு அப்படிங்கிறது மனம், மனம் வீசுங்கிறது குறிக்குது. கூபிளம்னா வில்வம்னு நமக்கு தெரியும். அப்ப வில்வம், அதுக்கு அடுத்தால என்னது? நாகிழ மதியம்னு ரொம்ப இளமையா இருக்கக்கூடிய இளம் பிறை, அதையும் சொல்லி அது ரெண்டையும் அதோட சேர்த்து சுவாமி ஆறு, ஆறுங்கிறது எதை குறிக்குது? கங்கையை குறிக்குது. அதை தலையில் அணிந்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் தலையிலே தாங்கி இருக்கிறார் இல்லையா, சூடி இருக்கிறார். அமரர்கள் தலைவனாகிய அமரப்பிரான் சொல்லியாச்சு, தேவர்களின் தலைவனாகிய தேவதேவன் இல்லையா, அந்த பிரான் உறையக்கூடிய கோயில். அதான் ஊரு தேங்கனி, சுவை ஊறக்கூடிய தெங்கின் காய் இல்லையா? ஆமா, அதனால அது தெங்கம் பழம் அப்படிங்கறத குறிக்குது. தெங்கங்காய், தெங்கம் பழம், அதுதான் தேங்கனிங்கிற சொல்லு குறிக்குது. அடுத்த மாங்கனின்னா நமக்கு தெரியும், அதெல்லாம் ஓங்கிய சோலைகளும் குளிர்ந்த பழத்தாறுகளை உடைய வாழை புதர்கள். வாழை மரம்னாலே கண்டிப்பா கொலை தள்ளி இருக்கும், வாழைத்தாறு இருக்கும். அதனால அப்படி எல்லாம் செழிப்பா இருக்கக்கூடிய சாய்க்காடு என்று சொல்லி இருக்கிறார். சரி, அது தாறுனா கொலைன்னு அர்த்தம், வாழைத்தாறுனா வாழை கொலைன்னு அர்த்தம். கதலி அப்படிங்கிறது வாழையை குறிக்கிறது. நம்ம வந்து கதலி பழம்னா ஏதோ ஒரு வகை பழம், கதலிங்கிறது வாழைதான். கதலி பழம் நிவேதயாமி அப்படித்தானே பூஜையில சொல்லுவாங்க. சரி, அதற்கு அடுத்தாற் போல புதர் அப்படிங்கிற சொல் வந்து புதரை குறிக்கிறது. அந்த அளவுக்கு வாழை மரங்கள்லாம் நிறைய இருந்துச்சு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, புதர் மண்டின மாதிரி. சரி, இனி நான்காம் பாடல். வரங்கள் வன்புகழ் மன்னிய எந்தை மறுவார் புறங்கள் மூன்றும் பொடிபட எய்தவன் கோயில் இரங்கல் ஓசையும் ஈட்டிய சரக்கோடும் ஈண்டி தரங்கம் நீள் கழித்தன்கரை வைகு சாய்க்காடு என்பது பாடல். வரங்கள் பலவும் தரக்கூடிய வளமையான புகழ் பொருந்திய எந்தை சுவாமி தான் எல்லாருக்கும் கேட்டவரம் கேட்காதவரம் எல்லாமே கொடுப்பாரு. அதனால அதை சொல்லிட்டு மறுவார் புறம் இல்லையா, மறுவார்னா பகைவர்கள், அந்த சுவாமியை வழிபடாம இருந்தாங்க இல்லையா, அந்த முப்புராதிகள், அவங்களை குறிக்குது. அந்த புறங்கள் மூன்றும் பொடிபட எய்தவர், அதை அழித்தவர். அவருடைய கோயில் அப்படிங்கிறது அந்த பெருமான் உரையக்கூடிய கோயில் நெய்தல் நிலத்துக்குள்ள இரங்கல் ஓசையை கொண்டதும் வணிகர்கள்லாம் சேர்த்த சரக்குகளை கொண்டு வந்து சேர்ப்பதும் ஆகிய கடலோட நீண்ட களியோட குளிர்ந்த கரையில அமைந்திருக்கக்கூடிய திரு சாய்க்காடு என்ற தலம் என்று சொல்லுகிறார். வரங்களை அருளும் வன்மையால் எய்தும் புகழ் அழியாமல் நிலை பெற்ற என் அப்பன் அப்படிங்கிறது மனசுல நம்ம இருத்தி கொள்ளணும்.
சரி, அடுத்து ஈட்டிய அப்படின்னா சேர்த்த, அந்த பொருள்லாம் தேடி சேர்க்கிறாங்க இல்லையா, அது அந்த சரக்குகளை எல்லாம் குறிக்குது. ஈண்டி அப்படின்னா கூடின்னு அர்த்தம், நெருங்கின்னு பொருள் கொடுக்கலாம். தரங்கம்னா அலைகள். சரி, அதற்கு அடுத்தாற் போல அஞ்சாவது பாடல். ஏழைமார் கடைதோறும் இடு பலிக்கென்று கூழைவாழ் அறவாட்டும் பிரான் உரை கோயில் மாலை ஒன்கண் பழைக்கை நுழைச்சியர் பண் பூந்தாழை வெண்மடல் கொய்து கொண்டாடு சாய்க்காடே அப்படிங்கிறது பாடல். ஏழைமார்ங்கிறது மகளிரை குறிக்கிறது. ஏழை பங்காளனையே பாடேலோர் என்பாவன் சொல்லுவோம் இல்லையா, ஏழைங்கிறது பெண்களை குறிக்கும். சரி, அப்ப மகளிர் இல்லங்கள் தோறும் போய் அவர்கள் இடும் பலிக்காக அந்த கடை அப்படிங்கிறது வாசலை குறிக்குது, கடை வாயில குறிக்குது. கூளை அப்படின்னா அந்த நாகத்தை குறிக்குது. அந்த கூளை மாதிரி ஒளி பொருந்திய கூளையான அந்த பாம்பை ஆடச் செய்து மகிழ்விக்கக்கூடிய பரமன் உறையக்கூடிய கோயில் எது என்றால் பொன் போன்ற ஒரு கண்ணையும், பொன் போன்ற கண்ணையும், உன் கண் நல்ல சிறப்பான கண்களையும், அதற்கு அடுத்தாற் போல வளையணிந்த கைகளையும் உடைய நுழைச்சியர் வளமையான தாழை மரத்துல பூத்திருக்க மலரோட வெண் மடல்களை எல்லாம் கொய்து மகிழ்கிறார்கள் அந்த திருச்சாய்க்காடு என்று சொல்லுகிறார். மாலை அப்படிங்கிறது பொன் அப்படிங்கிற பொருள் தருது. நெய்தத்தினை கருப்பொருட்கள் சில கூறுதார் அப்படிங்கிற பதிகத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, அந்த பெண்கள்லாம் வந்து தாழை மலரை மடல்களை கொய்து மகிழக்கூடிய அந்த நுழைச்சியர்கள் இருக்கக்கூடிய சாய்க்காட்டில் உறையக்கூடிய பெருமானேன்னு சொல்லி பாம்போட உருவத்தை தலை முதலாக நோக்கின் கடை குறைந்திருத்தலாகிய கூழமை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த இதுக்கு கூழைங்கிற சொல்லுக்கு பொருள். அப்படி மேல பார்க்க விரிச்சு அப்படியே குறியிட்டே வருது இல்லையா, அந்த அதை சொல்லியிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல அதற்கு அடுத்த பாடல் இப்போது ஆறாவது பாடலை பார்க்கலாம். துங்க வானவர் சூழ் கடல் தாம் கடை போதில் அங்கோர் நீழல் அளித்த எம்மான் உரை கோயில் வங்கம் அங்கு ஒளிர் இப்பியும் முத்தும் மணியும் சங்கும் வாரி தடம் கடல் உந்து சாய்க்காடே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப இதை என்ன சொல்லியிருக்கு? துங்கம்னா உயர்ச்சியை குறிக்குது.
இப்ப என்ன செய்யறாங்க? கடலை கடையிறாங்க. அப்ப அந்த உயர்வுடைய தேவர்கள் இந்த உலக சூழ்ந்து உள்ள கடலை தாங்கள் கடையும் போது எழுந்த நஞ்சை உண்டு அவர்களுக்கு அருள் நிழல் தந்த என்னோட தலைவர் உரையக்கூடிய கோயில் எதுன்னு பார்த்தா பெரிதான மரக்கலங்கள் இல்லையா? பெரிதான கடல், அப்புறம் மரக்கலங்களையும் அதுல ஒளியில என்ன இருக்கும் கடல்னா இப்பின்னா சிப்பி, அப்புறம் முத்து, அப்புறம் மணி, அப்புறம் சங்கு, இதெல்லாம் கடல்ல கிடைக்கும். அதையெல்லாம் வாரி வந்து சேர்க்கக்கூடிய திரு சாய்க்காடு அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்ப பொழுதுங்கிறது வந்து பொழுது அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தாற் போல நீழல் அப்படிங்கிறது நஞ்சின் வெப்பம் தணிப்பதற்கு அளித்த அருள் நிழல். சுவாமி மட்டும் கருணை புரியாட்டா அந்த நஞ்சால எல்லாருமே இறந்திருப்பாங்க. வங்கம்னா மரக்கலம்னு நமக்கு தெரியும். சரி, ஆக சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சங்கங்களும் இலங்கிப்பியும் வலம் புரிகளும் இடறி வங்கங்களும் உயர் கூம்போடு வணங்கும் மறைக்காடே என்று அழகாக இந்த சிறப்பை எல்லாம் எடுத்து பாடியிருப்பார். அதையும் பொருத்தி பார்த்துக் கொள்ளலாம். இனி ஏழாவது பாடல். வேதநாவினர் வெண்பளிங்கின் குடைக்காதர் ஓத நஞ்சடி கண்டர் உகந்து உரை கோயில் மாதர் வண்டு தன் காதல் வண்டாடிய புன்னை தாது கண்டு பொழில் மறைந்தோடு சாய்க்காடே அப்படிங்கிறது பாடல். சரி, சரி, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாவது பாடல்லையும் நஞ்சு உண்டதை பத்தி சொல்லியிருக்கனால அதையும் பிரதோஷத்துக்கு பாடிக்கிடலாம். இதுல ரெண்டாவது வரியில ஓத நஞ்சடி கண்டர் உகந்த உரை கோயில்னு சொன்னனால இதுவும் பிரதோஷத்துக்கு வருது. இப்ப வேதங்களை அருளிய நாவினர், வெண்மையான பளிங்கால் என்ற குலைகளை அணிந்த காதினர், கடலிடை ஓதம்னா கடல்னு பார்த்தோம், கடலிடை எடுத்த நஞ்சினை கண்டத்தில் நிறுத்தியவர். அடுத்து அத்தகு சிவபெருமான் எழுந்தள்ளிருக்கக்கூடிய கோயில் எப்படி இருக்குன்னா, மாதர் வண்டு, பெண் வண்டு வந்து தன் மீது காதல் உடைய ஆண் வண்டோடு புன்னை மலர் தாதில் ஆடி மகிழ்ந்து பின் பொழிலிடை மறைந்து ஊடும் சாய்க்காடு என்று எடுத்துக்காட்டு. என்னெல்லாம் நமக்கு காட்டுறாருன்னு பாருங்க. சரி, அப்ப சிவபெருமான் வந்து வேதத்தை முதன் முதலாக சொல்லி அருளிய திருநாவுடையார் அப்படிங்கிறத அழகா நமக்கு எடுத்து காட்டியிருக்கார். ஓதம் நஞ்சு இல்லையா, அந்த பாற்கடல்ல எழுந்த விஷயத்துல அணிகண்டன் சொல்லக்கூடியது நீலகண்டராக சுவாமி இருப்பதை குறிக்குது. உகந்தனா உயர்ந்து அல்லது விரும்பின்னு அர்த்தம். உகந்தனா விரும்பினே எடுத்துக்கிடலாம். மாதர்னா அழகு, விருப்பமும் சொல்லலாம். மாதர் வண்டு அப்படிங்கிறது பெண், காதல் வண்டுங்கிறது ஆண் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இனி எட்டாம் பாடல்.
இருக்கு நீழ்வரை பற்றி அடர்த்தன்று எடுத்த அரக்கன் ஆகம் நெறித்து அருள் செய்தவன் கோயில் மறுக்குலாவிய மல்லிகை சண்பகம் வன் பூந்தரு குலாவிய தன்பொழில் நீடு சாய்க்காடே என்பது பாடல். தான் வீற்றிருக்கக்கூடிய கைலை மலையே பேர்க்க முற்பட்ட ராவணனோட உடலை நெரிச்சு அவனுக்கு அருள் செய்த சிவபெருமானோட கோயில் எனது மனம் பொருந்திய மல்லிகை சண்பகம் ஆகிய வளமான பூக்களை கொண்ட மரங்கள் விளங்கக்கூடிய சண்பகம் வந்து மரம், மல்லிகை வந்து கொடியும் இருக்கும், செடியும் இருக்கும், இன்னும் குண்டு மல்லிகையும் இருக்கும், அடுக்கு மல்லிகை இருக்கு, இருவாட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் விளங்கக்கூடிய குளிர்ச்சியான பொழில்களை உடைய சோலைகளை உடைய சாய்க்காடு என்று சொல்லுகிறார். இருக்கும் நீழ்வரை அப்படிங்கிறது உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த சுவாமி வீட்டில் இருக்கக்கூடிய உயர்ந்த கைலை மலையை குறிக்கிறது. ஆகம்னா உடம்புன்னு நமக்கு அரக்கன் ஆகம் வருதுல உடம்பை குறிக்குது. மறு அப்படின்னு மறு குலாவி, மறுனா மனம், தருண மரம், நீடுதல் அப்படிங்கிறது ஓங்கி பறந்து அழியாமையை இருக்கிறத குறிக்குது. சரி, அப்போ இந்த மலையை எடுக்க முற்பட்ட அரக்கன், அதாவது அவனோட அறியாமையை நினைச்சு அவனுக்கு அவர் தண்டிக்கிறாரு. அவன் அஞ்சி இறைவனை இன்னிசை பாடி மகிழ்வித்து வாழ்நாள் வாழ் நாமம் எல்லாம் பெற்றான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நெறித்து அப்படின்னு சொல்லிட்டு நெரிச்சு அழிச்சாருன்னு இல்லை, அதுக்கு அடுத்தாலேயே அருள் செய்தவன் சொல்லியாச்சு. சரி, இனி இதற்கு அடுத்தாற் போல 9வது பாடல். மாலினோடு அயன் காண்டற் கரியவர் வாய்ந்த வேலையார் விடமுண்டவர் மேவிய கோயில் சேலின் நேர் விழியார் மயில் ஆலச் செருந்தி காலையே கனகம் மலர்கின்ற சாய்க்காடே அப்படிங்கிறது. திருமால் பிரம்மர்களால் காண்பதற்கு அரியவர். கடல்ல பொருந்தின வேலைன்னா கடல், அந்த கடல்ல பொருந்தின அந்த கடல்ல இருந்த நஞ்சை உண்டவர் அந்த சிவபெருமான் உரையக்கூடிய கோயில். அப்ப இதையும் நம்ம கண்டிப்பா என்ன செய்யலாம், இந்த 9வது பாடலையும் பிரதோஷத்துக்கு பாடலாம், நஞ்சுண்டவர்னு சொன்னதுனால. அவர் சேல்மீன் போன்ற கண்களை கொண்ட பெண்கள் வாழக்கூடிய தோகையை விரித்து மயில்கள் ஆடும் செருந்தி மரங்கள் இல்லையா? திருநெல்வேலியில அந்த காலத்துல செருந்தி மலர் இருந்துன்னு ஒரு செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர்தாமேன்னு படிச்சிருக்கோம். அந்த மரங்கள் செம்பொன் போல காலையில மலர்ந்து மனம் பரப்பக்கூடிய சாய்க்காடு என்று சொல்லுகிறார். செருந்தி மரம் வந்து கனகம் போல பூ பூக்குமா, பாக்குறதுக்கு அழகா பொன் போல பூ இருக்குமா, பாக்குறதுக்கு பொன் நிறத்துல இருக்கும். சரி, ஒவ்வொரு பூ ஒவ்வொரு நேரத்துல பூக்கும். இது வந்து காலையில பூப்பது அப்படின்னு சொல்றார். நான் மலர், நாள் அப்படிங்கிறது காலையை குறிக்குது. சரி, அல்லில் பூப்பது அல்லி இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரண பேரு இருக்கும். சரி, இனி 10வது பாடல். ஊத்தை வாய் சமன் கையர்கள் சாக்கியர்க்கு என்றும் ஆத்தமாக அறிவறிது ஆயவன் கோயில் வாய்த்த மாளிகை சூழ்தரு வண்புகார் மாடே பூத்த வாவிகள் சூழ்ந்து பொலிந்த சாய்க்காடே என்பது பாடல். ஊத்தை வாய் இல்லையா, அழுக்கு, அழுக்கேறிய வாயை உடைய சமணர்களாகிய கீழ் மக்களுக்கும், கையர்கள்னு சொல்லியிருக்கல கீழானவர்கள், அவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் ஆப்தம், ஆப்தம்னா உண்மைன்னு அர்த்தம் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் அறிவரிதாகியவர் இல்லையா? நல்ல பக்குவம் உள்ள ஆன்மாக்களால் தான் சுவாமி அறிய முடியும். அந்த புறப்புற சமயங்களான அவளால் அறிய முடியாது, அவர்கள் பக்குவமற்றவர்கள், பழிதான் தூற்றுவார்கள் அப்படிங்கிறது உணர்த்தப்பட்டிருக்கு. அவங்களுக்கு அறிவதற்கு அரிய பொருளாக இருப்பவர் பெருமான் அப்படிங்கிறத சொல்லி, அப்படிப்பட்ட அவங்க வந்து எந்த காலத்திலையும் அன்புடையவர்களாக இல்லாம இருப்பதால் அவர்களால் அறிய முடியாதவனாக இருக்கக்கூடிய பெருமான் கோயில் நல்ல பெரிய வாய்த்த மாளிகை, ஏற்புடைய மாளிகைகள் சூழ்ந்த புகார் அப்படின்னு சொல்லிருக்கலையா, புகார் நகர், பூம்புகார் பக்கத்துல நல்ல பூத்துள்ள மலர்வாவிகள் சூழ்ந்து பொலியக்கூடிய சாய்க்காடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. புகா ஆறு அப்படிங்கிறது தான் மருவி புகார் அப்படின்னு வந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, அதற்கு அடுத்தாற் போல நிறைவு பாடல். ஏனையோர் புகழ்ந்தேத்திய எந்தை சாய்க்காட்டை ஞான சம்பந்தன் காளியர் கோன் நவில் பத்தும் ஊனமின்றி உரை செய்ய வல்லவர் தான் போய் வான நாடு இனிதாழ்வர் இம்மாநிலத்தோரே அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமண பௌத்தர்கள் இல்லாம ஏனையோர் புகழ்ந்து ஏத்தக்கூடிய எம் தந்தையாகிய இறைவர் விளங்கக்கூடிய சாய்க்காட்டை காளியக்கோன்னா யாரு? நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை. அவர் வந்து போற்றி பாடிய இந்த பதிக பாடல்கள் பத்தையும் ஊனமின்றி குற்றமில்லாம உச்சரிக்கணும் வார்த்தைகள் எல்லாம். அப்படி உரை செய்து வழிபட வல்லவர்கள் என்ன செய்வாங்களாம்? நேர வான நாடு சென்று இனிதாக அரசாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆக இந்த தளத்துல ஏனையோர் யாரெல்லாம் பார்த்தா உபமன்யு முனிவர், இயற்பகை நாயனார், ஆதிசேஷன் இவங்கெல்லாம் வழிபட்டாங்கன்றதை அப்பர் சுவாமியோட நமக்கு 4ஆம் திருமுறையில எடுத்து சொல்லியிருக்காரு. அது ஊனம் இல்லாம, சொல் குற்றம் பொருள் குற்றம் இல்லாம அப்புறம் வந்து ஒரு பதிகம் படிக்கும் போது நம்மகிட்ட ஒரு அன்பு இருக்கணும், உள்ளன்பு. அனாச்சாரம் அன்பு இல்லாம எல்லாம் பதிகம் பாடினாலும், அதாவது குளிக்காம உட்கார்ந்து இருக்கிறது இல்லையா, படுத்துக்கிட்டு படிக்கிறதெல்லாம் ரொம்ப முடியாதவங்களுக்கு வேணா சரி, நல்லபடியா இருக்கிறவங்க எல்லாம் அப்படி செய்ய கூடாதுங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த வகையிலே இதுகாரம் சிந்திப்பதற்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவர்களுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம். சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.